ஹலோ நண்பா, வெற்றி எடுக்கிற நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம dear lottery Kerala lottery guessing போட்டுட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து கொஞ்சம் வெற்றி கொடுத்துட்டு தான் நண்பா இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 9/7/2025க்கான நான் கெஸிங் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா நம்ம தொடர்ந்து இப்போ ஒரு வீடியோ போட முடியல நண்பா. ஏன்னா நம்ம கெஸிங் கொடுக்குறதுனால நம்மளுக்கு நிறைய பேருக்கு கெஸிங் கொடுத்துட்டு இருக்கிறதுனால நம்மளால் வீடியோவை கண்டினியூவாக போட முடியல. நம்ம ஒரு ஒரு நாளைக்கு போடுற வீடியோ இருந்தாலும் நல்ல வெற்றி கிடைக்கும் நண்பா. நீங்கள் பார்த்தீங்கன்னா 9/7/2025 டியர் லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். ஆல் போர்டு பாருங்கள் நண்பா. ஒரு மணி டியர் லாட்டரிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 13 ஏபிஏசி பிசி பாருங்கள். 106318 031335. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 163539 139635 960503 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 93, B board 60, C board 15 நண்பா. நல்லா ஸ்டாக்காகவே தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் வரும்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்து நீங்கள் ப்ளே பண்ணிங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு சிங்கிள் போர்டு கெஸிங் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வேணும்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் எல்லா வீடியோலையும் கொடுத்துருக்கேன். அப்படி புதுசாக வர நண்பர்களுக்கு உங்களுக்கு single board guessing, ABSC BC guessing, ABC guessing உங்களுக்கு வேணும்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை பாருங்கள். 6380911052 நண்பா. இது வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் போர்டுக்கான கெஸிங் கொடுத்துருவோம், ஏபிஎஸ்சி பிசிக்கான கெஸிங் கொடுத்துருவோம், ஏபிசிக்கான கெஸிங் கொடுத்துருவோம் நண்பா. கம்பல்சரி வீக்லி ஒரு 2 or 3 ஷோனாச்சும் நம்மளுக்கு கம்பல்சரி ஒரு ஃபுல் வெற்றினாச்சும் நம்ம கொடுத்துருவோம். அதேமாதிரி ஏபிஎஸ்சி பிசியில் ஒரு நம்மளுக்கு கம்பல்சரி வெற்றி கொடுத்துருவோம் நண்பா. டே பிளானில் இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ 2 or 3 show single board அல்லது ஆல் போர்டு உங்களுக்கு வெற்றியான கெஸிங் வந்துடும். ஏபிஎஸ்சி பிசி கெஸிங் உங்களுக்கு கம்பல்சரி ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருவோம் நண்பா. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணணும்னு நினைக்கிற நண்பர்கள் நம்மளுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கெஸிங் வேணும்னா மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் 1000 மெசேஜ் போட்டு உங்களுக்கு என்ன சிங்கிள் போர்டு வேணுமா, ஏபிஎஸ்சி பிசி வேணுமா, ஏபிசி வேணுமா நீங்கள் கேளுங்க நண்பா. அதுக்கான விரிவாக நம்ம சொல்லுவோம். அதன்படி நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் நண்பா. இது பார்த்திங்கன்னா 9/7/2025க்கான ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான. அதேமாதிரி உங்களுக்கு பிளான் வேணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஆயிரம் போட்டு உங்களுக்கு நீங்கள் எந்த பிளானில் ஜாயின் பண்ணுறீங்களோ அதில் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நல்ல ஒரு வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 95, ஏபிஏசி பிசி பாருங்கள். 560136 303951 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 532 391 204 512 395 306 நண்பா. அதேமாதிரி போர்டுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா A board 32, B board 56, C board 94 நண்பா. அதாவது கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம் நண்பா. நம்ம 9ஆம் தேதிக்கும் 10ஆம் தேதிக்கும் நம்ம கெஸிங் ஏற்கனவே ஏற்கனவே எடுத்திருக்கோம். அதாவது இது வந்து நம்ம பிளான் பண்ணி நம்மள்கிட்ட வாங்குற நண்பர்களுக்கு நம்ம முன்கூட்டியே நம்ம எடுத்து கொடுத்துட்றோம். நல்ல ஒரு வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் அதேமாதிரி கெஸிங் வேணும்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் நம்மள்ட்ட வாங்கிக்கலாம் நண்பா. கேரளா லாட்டரி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. நீங்கள் இருக்கிற வெற்றி உங்கள் ஃப்ரெண்டும் இருக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா.